ஹாய்ங்க, ஹாப்பி கார்டனிங். இன்றைக்கி என்னோடய கார்டனில் வந்து கண்ணழகின்னு சொல்லுவேன் இல்லையா, அதான் நம்மளோட அந்த கீரையை சாப்பிட்டா நம்ம கண்ணெல்லாம் ரொம்ப நல்லா தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கீரை தான் Ponnaganni keerai, சிகப்பு Ponnaganni keerai. ஸோ இவன் வந்து என்னோடய கார்டனில் வந்து நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கிறேன். இந்த ஒரே வாங்கிட்டு வந்து அந்த ஸ்டெம்மை கொண்டு வந்து நட்டு வச்சது தான். ஒரு நான் ஃபோர்த்து ஃபோர் பிளேசஸில் வந்து நான் வந்து ஊனி வச்சேன். ஸோ அவனுங்க எல்லாருமே வந்து இதோட செகண்ட் டைம் நான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். சூப்பராக க்ரோ ஆகிறாங்கங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்து மெனக்கெடே தேவையில்லை. ஒரே ஒரு அந்த ஸ்டெம்மை மட்டும் தான் வச்சு இவன் வந்து எப்படின்னா புதினா மாதிரி, அப்படியே புதினா மாதிரி ஒரு ஸ்டெம்லேருந்து அப்படியே கண்டினியூ ஆகி அப்படியே க்ரோ ஆகி அப்படியே போயிட்டு இருக்கிறானுங்க. ஸோ இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பச்சை பசேன்னு வந்து கார்டனில் வந்து அவ்வளோ ஜொலி ஜொலின்னு ஜொலிக்கிறானுங்க. நான் வந்து ஒரு அந்த நாலு பிளேசஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்காங்களா, ஸோ அவனை வந்து கட் பண்ணலான்னு சொல்லிட்டு அதோட கொஞ்சம் காய் இருக்கிறானுங்க. ஸோ அந்த காயை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்தாச்சு. ஸோ நான் இது எப்போயுமே நம்மளுக்கு வந்து எனக்கு வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறதுல அவ்வளோ ஒரு குஷி ஆகிடுவேன். ஸோ நம்ம வைக்கிறத விட அதை வந்து கட் பண்ணி எடுக்கிறதுல வந்து அவ்வளோ ஒரு ஈஸி இல்லையா, அதனால வந்து அது ஒரு ஜாலி. ஸோ அவனை வந்து நாலு பிளேசஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உட்காந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்கிறான் பார்த்தீங்களா, அப்படி ஒரு இதுவாக இருக்கிறான், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறான். அப்படியே நம்ம ஷாப்பில் போய் வாங்கினா கூட இந்தளவுக்கு இருக்காது, இருக்கும். பட் ஆனால் அதுலெல்லாம் என்னென்ன மருந்து அடிச்சிருக்காங்க, அந்த ஃப்ரெஷ்னஸ்க்கு எவ்வளோ மருந்து அடிச்சிருக்காங்கன்னு தெரியாது. பட் ஆனால் நம்ம நம்மளுடைய கார்டனில் எந்த ஒரு மருந்தும் இல்லாமல் இயற்கையான அந்த இதை வச்சே வந்து வளர்ந்த ஒரு கீரையை வந்து, அதுவும் கீரையெல்லாம் வந்து நம்ம கார்டன்லேயே பறித்து சாப்பிடும்போது அப்படியே வெளியிலேருந்து வாங்கி கீரை வந்து நீங்கள் குக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். பட் ஆனால் நம்ம கார்டனில் வந்து அதை கட் பண்ணி எடுக்கிற நம்ம வீட்டில் உள்ள கார்டனில் உள்ள கீரையெல்லாம் வந்து அப்படியே செகண்டில் வந்து பாயில் ஆயிரும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரைங்களெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல கீரைங்களெல்லாம் வந்து எப்போயுமே நம்ம வீட்டில் வளர்க்குறம்போது பூச்சிங்க வரத்தான் செய்யும். ஸோ அந்த ஏன்னா நல் கீ பூச்சி வந்தால் தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க சில பேர். ஸோ அந்த வந்த பூச்சி விழுந்த இலையெல்லாம் எடுத்து போட்டுட்டு நம்ம குக் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ வந்து நாலு பிளேசஸ்லேயும் போட்டிருந்த அந்த கீரையெல்லாம் அந்த கண்ணழகியை வந்து அப்படியே கட் பண்ணி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக என்னோடய கூடையில் வச்சுட்டு, நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் காய் சொன்னேன் இல்லையா, அவரைக்காய். அவனை வந்து என்ன அவரைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண சொன்னேன். ஆனால் எவனுமே கமெண்ட் பண்ணலை. ஸோ வந்து நீளமாக இருப்பான் அந்த அவரைக்காய், அப்படி வச்சுக்கோங்க. அது நானும் பார்க்கல என்ன அவரைக்காயின்னு. பட் ஆனால் இவன் சாம்பார் வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருப்பாங்க. ஸோ அவன் வந்து கொஞ்சம் இருந்தானா அவனையும் போகிற போக்கில் அப்படியே கட் பண்ணி வாடா அப்படின்னு சொல்லி கட் பண்ணி எடுத்துகிட்டு, இன்னொன்று வந்து என்னென்னா இவனை மட்டும் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுல அவ்வளோ ஒரு குஷிங்க எனக்கு. என்னென்னா இவன் வந்து குட்டி மின்மினி, என்னோடய மின்மினினே நான் அவனுக்கு நேம் வச்சுருக்கிறேன். அது கட் பண்ணும்போது பார்த்தீங்களா ஒருத்தன் உட்காந்துருக்குறான். அவன் வந்து என்னோடய கார்டன் எல்லா செடியிலையும் உட்காந்து அழகாக வைப் பண்ணிகிட்ருப்பான், ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்பான். ஆனால் எது என்ன பண்ணுறான்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் நிறையா இருப்பான். அப்பப்போ பிடிச்சி பிடிச்சி வெளியில் தூக்கி போட்டுருவேன்.
இவன் வந்து இப்போ மின்மினியை பார்க்கலாம். அதாவது காந்தாரி சில்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, குட்டி குட்டியாக இருப்பான். இவன் வந்து பாருங்கள், ரொம்ப நாளாக என்னோடய கார்டனில் இருக்கிறான். பட் ஆனால் காய் தர மாட்டான். பூ பூ மட்டும் நல்லா பூத்துட்ருப்பான். இவன் ப என்னடா இவன் காயே தரமாட்றான்னு சொல்லிட்டு பார்த்தா, இவன் பக்கத்துலலாம் கொஞ்சம் இந்த கத்திரிக்காய் செடி இதெல்லாம் வந்து பூச்சி விழுந்து போய் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுட்ருந்தேன். அவன் மட்டும் காய் கொடுப்பான், இவன் கொடுக்கவே மாட்டான். சரி, அவனுங்களாம் ஒரு மாதிரி ஆகிட்டான், அவன்லாம் கட் பண்ணி தூக்கி போட்டோன்னா இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ காய் கொடுத்துருக்குறான்னு சொல்லிட்டு அவ்வளோ காய் கொடுத்துருக்குறான். ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருப்பாங்க. இதை கட் பண்ணும்போது நமக்கு அதை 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 செடியிலேருந்து பிடுங்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ வந்து உங்கள் கார்டன்லேயே வந்து இந்த சில்லியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப காரமாக இருக்கும், பட் ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு அவரைக்காயும் இருந்தான். ஸோ அதில் இந்த இந்த டைம் வந்து அவரைக்காய் கொஞ்சம் நிறையவே கொடுத்துருக்குறான். இந்த அவரை வந்து கொடி அவரை ரொம்ப கொடி போகலை, பட் ஆனால் கொஞ்சம் பக்கத்துலேயே கிளையெல்லாம் நிறையா வந்து காய் தர்றான். ஸோ இவனையும் நீங்கள் வந்து கார்டனில் ட்ரை பண்ணலாம். இவன் வந்து நான் பாட்லி இன்னும் ஒரு பாட்லி வச்சு ட்ரை பண்ணணுன்னு இருக்கிறேன். அவன் எப்படி வளரலான்னு பார்க்குறேன். ஸோ வந்து பாருங்கள் எவ்வளோ அவரைக்காய் கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு. நீல அவரைக்காய் இது சூப்பராக இருக்கும் சாம்பாரில் வச்சோம்னா. நெக்ஸ்ட்டு வந்து சரி உள்ளே ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு, வெளியில் போய்ட்டு க்ரோ பேக்கில் வச்சுருக்கோம் இல்லையா, அங்கே போய் ஹார்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வெளியில் வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வெளியில் வந்து பார்த்தா நம்ம பச்சை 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 பச்சேன்னு இருப்பாளே கத்திரிக்காய். இவன் வந்து ஒரு இவங்க வந்து செம்மங்க. ஏன்னா இவனோட லீஃப்லாம் ஒரு மாதிரி இருப்பான். பட் ஆனால் எனக்கு வந்து காய் கொடுத்துட்டே இருப்பான். அவனை வந்து நான் கட் பண்ணலான்னு நினைப்பேன், காய் கொடுத்துருவான். ஸோ என்னை தூக்கியும் போட முடியல, வச்சுருக்கவும் முடியல. ஸோ எப்படி வந்து டெய்லி வந்து எனக்கு டூ காய் ஒரு க்ரோ பேக்லேருந்து கிடச்சிரும். இப்போ வந்து பாருங்கள், ஒரு க்ரோ பேக்கில் வந்து ரெண்டு காய், ஒரு பக்கெட்டில் வந்து ரெண்டு காய் கிடச்சான். ஆனால் என்னென்னா க்ரீன் கத்திரிக்காய் தான். ஸோ இவங்களை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு போடலான்னு பார்க்குறேன். பட் ஆனால் முடியலை, இவங்களும் முடிய மாட்றாங்க, நான் என்னாலையும் போட முடியலை. ஸோ வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய் போடுறதுக்காக. பார்க்கலாம். அதை எடுத்துகிட்டு அப்படியே போகிற வழியில் நம்மளோட குட்டி சின்ரஸ், அதான் சொல்லுவேன் இல்லையா, நம்மளோட செர்ரி டொமேட்டோ. ஸோ அவனும் வந்து அப்படியே ரெட் கலரில் வந்து அந்த க்ரீன் லீஃப் கடையில் வந்து தொங்கிட்டு இருந்தாங்க. சரி அவனையும் எதுக்கு விட்டு வைப்பானேன்னு சொல்லிட்டு, ஆனால் அவன் நாலு ஒரு நாலு செரி டொமேட்டோ தான் இருந்தான். அவனை எப்படியும் வந்து நம்ம குக்கிங் யூஸ் பண்ண பொருளை அப்படியே வாயில் போட்டுற வேண்டியதான். ஸோ அவனே வாடா கொஞ்சம் எனக்கு ஸ்ட்ரென்த்துன்னு கொடுப்பேன், நல்லாயிருக்கும். நம்ம சாஸ் சாப்பிட்றோம் இல்லையா, அப்படி இருக்கும். அப்புறம் வந்து சில்லி கொஞ்சம் பழுத்திருந்தாங்க, அவனையும் பிக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கிளம்பியாச்சு. இந்த கீரையெல்லாம் கொண்டுட்டு வருவாங்களே வீட்டுக்கு, அவங்கள மாதிரி கூடையில் வச்சுட்டு அப்படியே போகிற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. அவ்வளோ Ponnaganni கீரைங்க அப்படியே பார்க்குறதுக்கு, பிளேட் பார்க்குறதுக்கு அப்படி ஒரு ஹாப்பி, அவ்வளோ ஒரு குஷி எனக்கு. அதை வா அதை பார்த்தோன்னே ஒரு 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 டான்ஸ் போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு வச்சாச்சு. ஸோ ஃபைனலாக நம்ம ஹார்வெஸ்டிங் வந்து முடிஞ்சிச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பச்சை கலர் பிரிஞ்சால் கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் குட்டி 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 நம்ம குட்டி சின்ரஸ் செரி டொமேட்டோ. நெக்ஸ்ட் வந்து நம்ம நீல அவரை.
நீல அவரைக்காய் இது வந்து கொஞ்சம் இன்றைக்கி நிறையாவே கிடச்சிருக்காங்க. நம்மளோட காந்தாரி சில்லி, அதாவது மின்மினி, அவ்வளோ க்யூட்டாக இருக்கா பாருங்களேன். அப்படியே ஹேண்டில் பார்க்கும்போது அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து Ponnaganni keerai, சிகப்பு Ponnaganni keerai. ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.